அவனுங்களை பத்தின அடிநாதம் வரைக்கும் நமக்கு அத்துப்படி. இப்ப இங்க வருவோம். இன்னைக்கு வந்து டிசம்பர் 6. இந்த டிசம்பர் 6ங்கிறது ஒரு வந்து சாதாரண நாள் கிடையாது. ஒரு பக்கத்து நம்முடைய பாபர் மசூதியை வந்து இடிச்சது நம்மளால ஏற்றுக்க முடியாத எப்படி ஒரு வழியோ, அதுபோல இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை மதச்சார்பின்மையை சிதைச்சது வந்து இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித் மக்கள்லாம் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், படிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், நமக்கான வாழ்வியல் உரிமைகள், நமக்கான பாதுகாப்பு, இதனையெல்லாம் உள்ளடக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, சனநாயக இந்தியாவை குழி தோண்டி புதைத்த நாள் இந்த நாள். அதுவும் அவன் வந்து தேர்ந்தெடுத்த நாள் பாருங்க. நமக்கெல்லாம் இப்படிப்பட்ட சட்டத்தை நமக்கு கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள மக்கள் கொண்டாடணும், யாரு இந்து மக்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி டிசம்பர் 6 பிளான் பண்ணான். அதுதான் RSS. இதுக்கு முன்னாடி அண்ணன் பேசும்பொழுது சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கட்சி விசிகாவை வந்து எப்படியாவது சிதைக்கணும், கலைக்கணும், உடைக்கணும்னு சொல்லிட்டு அவனுங்க வந்து வேலை பார்க்கறதா அண்ணன் சொன்னாங்க. ஆனா இந்த பிளான் வந்து பல வருஷத்த பிளான். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்டேட்ல இன்னைக்கு தீர்க்கமா இஸ்லாமிய அல்லாத கிறிஸ்துவ அல்லாத ரொம்ப தீர்க்கமா RSS பாசிசத்தை வந்து எதிர்த்து நிக்கிறார் அப்படின்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அப்ப அவருடைய வந்து இயக்கத்தை அமைப்பை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலை தான் அது. அதுக்கு முன்னாடி அண்ணனை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அவனுங்க எவ்வளவோ எனக்கு தெரிஞ்ச அண்ணனிடத்துல வந்து பல்வேறு ஆட்கள் மூலியமாக தூது விட்டு பார்த்தானுங்க. ஆனா அதற்கும் அண்ணன் அவர்கள் வந்து ஒத்துழைக்காத காரணத்தினால விசிகா இயக்கத்தை உடைக்கணுங்கிற நோக்கம் RSS எப்போதும் உண்டு. இன்னும் சொல்ல போனா விசிகா இயக்கத்தையும் அண்ணன் திருமாவளவன், இன்னும் சொல்ல போனா விசிகா இயக்கத்தையும் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பாற்றும் RSS பயம் அதிகமாவே இருக்கும். இதுல மாற்று கருத்து இல்ல. அப்புறம் அண்ணன் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து சாதிய தலைவர்கள் எல்லாம் கையில எடுத்துருச்சு. இது அங்க வந்துங்க என்னன்னா, எவெல்லாம் சாதி இருக்குன்னு சொல்றானோ, சாதி இருக்கணும்னு நினைக்கிறானோ, சாதிய பெருமை வேணும்னு நினைக்கிறானோ, அவனெல்லாம் நம்ம பக்கம் கொண்டுட்டு வரணும். அவன்கிட்ட வந்து நீ சாதி இருக்கணும்னு நினைச்சா இந்த இந்து மதம் இருந்தாதான்டா சாதி இருக்குங்கிற விஷயத்தை அவன்கிட்ட கொடுத்து அவனை நாம வந்து கையில எடுத்து அவனை வந்து இந்துத்துவாங்கிற மாயைக்குள்ள தள்ளி அவனை வந்து கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரானவனா நாம திருப்பணுங்கிற வேலையை RSS செய்ய ஆரம்பிச்சு பல வருஷங்கள் ஆயிருச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல சாதி சார்ந்த பிரச்சனைகள், கலவரங்கள்.
அடுத்தது அண்ணன் சொன்னாங்க, காவல்துறை ஆட்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நானே அந்த பக்கம் இருக்கும் பொழுது என்கிட்ட வந்து காவல்துறை துறையில இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் வந்து, தம்பி இப்படிதான்ப்பா பேசணும், இப்படிதான்ப்பா நம்மளாம் இந்துப்பா அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னது உண்டு. அது யார் சொல்லுவானா, சாதி பற்றுள்ள காவல்துறை அதிகாரிகள் சொல்வார்கள். அவர்களுக்கு அந்த எண்ணம் மனசில் உண்டு. இது காவல்துறை அதிகாரிகள் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் அரசு துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சாதி யாரு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மனசுல RSS இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இதுதான் RSS வெற்றி. RSS அந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கு. அடுத்தது இப்ப இந்த RSS வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மேல வந்து என்னடா கோபம் வன்மம், அது ஏன் வந்து இஸ்லாத்தை வந்து உடைக்கணும்னு நினைக்குது அப்படின்னா, இஸ்லாத்துல அது ஏன் இஸ்லாத்தை வந்து உடைக்கணும்னு நினைக்குது அப்படின்னா, இஸ்லாத்துல இருக்கக்கூடிய சமத்துவத்தை RSS ஆல ஏத்துக்க முடியல. ஏன்னா RSS சொல்ற இந்துத்துவ சித்தாந்தம்ங்கிறது பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வுகள் உண்டு, 4 வர்ணமும் 4000 சாதியும் நான் தான் படைச்சேன், அதை படைச்சா என்னாலையும் மாத்த முடியாதுன்னு சொல்றதான் பகவத்கீதை. அதனை தான் இந்துக்களுக்கு புனித நூலா வச்சிருக்கக்கூடிய RSS இங்க வந்து பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, மனுஷனை மனுஷன் நேசிக்கணும், மனுஷனை மனுஷன் மதிக்கணும், மனுஷன் மனுஷன் பழகணும், ஒருத்தனுக்கு வந்து இது ஒருத்தனுக்கு வந்து துன்பத்துல இது ஒருத்தனுக்கு வந்து நாம துன்பத்துல இருக்கும் பொழுது ஓடி போய் நாம நிக்கணும் அப்படின்னு சொல்ற இஸ்லாத்தை ஏத்துக்காத காரணம் இதுதான். இப்ப வந்து நம்மளே நினைப்பாங்க, நீங்க வந்து இந்த மாதிரியான வந்து விஷயங்களுக்கெல்லாம் ஏன் போறீங்கன்னு நம்ம கிட்டயே வந்து கேட்டது உண்டு. நாங்க வராம யாரா வருவா? மழை பெஞ்சப்ப, புயல் அடிச்சப்ப, வெள்ளம் ஓடினப்ப என் அண்ணன் தம்பிங்க கஷ்டப்படும் பொழுது வீடு இல்லாம, திங்க சோறு இல்லாம, போட்டுக்க துணி இல்லாம, கேட்க நாதி இல்லாம நிக்கும் பொழுது தமிழ்நாடு முழுக்க என் ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரனும் நான் இருக்கேன் உங்களுக்கு வாயா அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல திறந்து விட்டு சோறு போட்ட என் இஸ்லாமிய சகோதரனுக்கு, எங்களை பாதுகாத்த என் இஸ்லாமிய தொப்புள் குடி உறவுகளுக்கு நாங்க வராம எவன் வருவா? எவன் வருவா? எங்க உரிமை இல்லையா? என் அண்ணன் தம்பி உரிமை இல்லையா? இங்க ஒரு பிரச்சனை இருக்குங்க. இங்க வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் போராட்டம் செஞ்சா போராடினால் அவனுக்கு பிரச்சனை இல்ல. அதே மாதிரி கிறிஸ்துவ மட்டும் போராட்டம் செஞ்சா போராடினால் அவனுக்கு பிரச்சனை இல்ல. அதே மாதிரி தலித் மட்டும் போராட்டம் செஞ்சால் போராடினால் பிரச்சனை இல்ல. அதே மாதிரி இங்க அதே மாதிரி இந்த பக்கத்து இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள் மட்டும் சேர்ந்து போராட்டம் செஞ்சா பிரச்சனை இல்ல.
நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து போராடுறோம்ல, நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு களத்துல நிக்கிறோம்ல, நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசுறோம்ல, நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து கேள்வி கேட்கிறோம்ல, நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம உரிமைக்காக நிக்கிறோம்ல, இதுதான் RSS பிடிக்கல, பிடிக்காது. அதனை ஒடுக்குவதுதான் RSS வந்து முக்கியமாக கையில எடுத்துக்கிட்டு நிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக RSS பாக்குது. அப்ப இந்த RSS எப்படி நாம உடைக்கணும்னா, அரசியல் அதிகாரம் நம்மளுடைய வந்து அதையும் தாண்டி நாம பசங்கெல்லாம் நல்லா படிச்சு அரசு வேலைகளுக்கு போகணும். அது இன்னைக்கு ரொம்ப அத்தியாவசியமாயிருக்கு. அப்புறம் இதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னாங்க, இப்ப வந்து சமீபத்துல வந்த அமரன் திரைப்படத்தை பத்தி. அந்த படம் நம்ம ஸ்டேட்ல இவ்வளவு பெரிய வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதை நான் ரொம்ப வந்து வெட்கக்கேடா நினைக்கிறேன். ஏன்னா அங்க வந்து காஷ்மீர் மக்களுடைய தேவை என்ன, அங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த வந்து காஷ்மீர் வந்து நம்மளுடைய நாடு கூட எப்படி சேர்ந்துச்சு, அதனுடைய வந்து முழு பின்னணி என்ன, வரலாறு என்ன, இது எதுவுமே தெரியாம வெறும் இஸ்லாமிய எதிர்ப்பை மட்டும் மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் அந்த படம். அந்த காஷ்மீர்ல வந்து இருக்கக்கூடிய ராணுவம் வந்து நிகழ்த்திய அத்துமீறல்களை, இன்னும் சொல்ல போனா ராணுவத்தினர் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அத்துமீறல்களை, இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது ராணுவம் கட்டவிழ்த்து, இன்னும் சொல்ல போனால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது ராணுவம் கட்டவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறைகளை அந்த படம் பேசல, அந்த படம் சொல்லல. மாறாக ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கொண்டுட்டு போய் சேர்த்திருக்கு. பிரச்சனைங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்குங்க. அதற்காக ஒரு சமூகத்தையே வந்து ஒரு வந்து பிரச்சனைக்குரிய சமூகமா சித்தரிக்கிறது மாபெரும் தவறு. அப்ப இதெல்லாம் எப்படி உடைக்கணும்னா, இப்படி நாம வந்து வீதிக்கு வீதி நின்று பேச வேண்டிய தேவை இப்பதான் நமக்கு ஏற்படுது. இப்ப வந்து December 6 அன்னைக்கு நாமெல்லாம் அப்படி சேர்ந்துட்டா திரும்ப பாபர் மசூதியை வந்து அந்த இடத்துக்கு வந்து கட்டிட முடியுமாங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா உண்மையான நீதி என்பது அவ்விடத்திலே பாபர் மசூதி திரும்ப கட்டுவதுதான் உண்மையான நீதியாக இருக்க முடியும்னு நான் சொல்றேன். அதனையும் தாண்டி இதற்கு மேலும் எந்த இடத்திலும் இது அதையும் தாண்டி இதற்கு மேலும் எந்த இடத்திலும் பள்ளிவாசல்கள் இடிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் இங்க வந்து மக்கள் கேட்பாண்டா, கேள்வி கேட்பாண்டா, எல்லாம் ஒண்ணு நின்று வீதிக்கு வந்து நிப்பாண்டா அப்படின்னு நாம ஒரு எதிர்ப்பு காட்டுறதுக்காகவும் இன்னைக்கு நாம வந்து பயன்படுத்திக்கணும். அதெல்லாம் தாண்டி இந்த சனநாயக இந்தியாவை, மதச்சார்பற்ற இந்தியாவை, இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. அப்ப இதற்காக நாம் வீதிக்கு வர வேண்டிய தேவையும் கட்டாயமும் நமக்கு அவசியமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த பக்கத்து நம் நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் போராடி இருக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மருது சகோதரர்கள் வந்து போராடி இருக்கலாம், அதுலயும் மாற்று கருத்து இல்ல. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க வேலு நாச்சியார் அவர்கள் வந்து போராடி இருக்கலாம், அதுலயும் மாற்று கருத்து இல்ல. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தீரன் சின்னமலை அவர்கள் வந்து நம் நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடி இருக்கலாம், அதற்கும் மாற்று கருத்து இல்ல. இவங்கெல்லாம் யாரினுடைய துணிச்சலோடு போராடினார்கள், இவங்கெல்லாம் யாரோட சப்போர்ட்டோடு போராடினார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு என்னமோ இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வந்து நாட்டுப்பற்று இல்ல, அவங்களுக்கு தேசப்பற்று இல்ல, அவன் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு மத்தியில நான் சொல்ல வரேன். யாரடா சொல்றீங்க, யார சொல்றீங்க? இந்த பக்கத்து வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து மருது சகோதரர்கள்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய வந்து தீரன் சின்னமலையில இருந்து வேலு நாச்சியார்ல இருந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு போராடின ஒவ்வொருத்தரும் மாவீரன் எங்க தாத்தா திப்பு சுல்தானோட தைரியத்துல, திப்பு சுல்தான் இருக்காருங்கிற அந்த தைரியத்துல துணிச்சல்ல தான் அன்னைக்கு போராடி இருக்காங்க. இந்த வரலாறு இன்னைக்கு யாருக்காவது தெரியுமா? காரணம் கொண்டு சேர்க்க, இது அதற்கு காரணம் கொண்டு சேர்ப்பதற்கான சரியான ஆட்கள் இல்லை. அப்ப திப்பு சுல்தான் கூட நின்ன, அப்ப திப்பு சுல்தான் வழிவந்தவர்கள் அவங்கள பார்த்து தேசப்பற்று இல்ல தீவிரவாதின்னு சொல்றதுக்கு நீங்க யாருடா? நீங்க யாரு? உங்க இதுல அசிமானந்தான்னு ஒரு சாமியார் இருக்கானே, அந்த சாமியார் பல இடங்கள்ல குண்டு வச்சானே. நாங்கள் வந்து இன்னைக்கு RSS அகில பாரத தலைவராக இருக்கக்கூடிய சர்சங்க சாலக்குன்னு சொல்லக்கூடிய மோகன் பகவத் சொல்லி மோகன் பகவத்துக்கு தெரிஞ்சுதான் நாங்க குண்டு வச்சோம்னு சொன்னானே. வாக்குமூலங்கள் இருக்கு, நீதிமன்றங்கள்ல கொடுத்த வாக்குமூலங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம யஷ்வந்த் ஷிண்டேன்னு ஒருத்தர் என்ன மாதிரி RSSல தீவிரமா இருந்து என்ன மாதிரி இது இன்னும் சொல்ல போனா காஷ்மீர்ல வந்து இந்திய ராணுவத்தினரால, இன்னும் சொல்ல போனா காஷ்மீர்ல இந்திய ராணுவத்தால ஆயுத பயிற்சி எடுத்த யஷ்வந்த் ஷிண்டே கொடுத்த வாக்குமூலங்கள் இருக்கு. இப்படி RSSல இருந்து வெளி வந்தவங்க, நான் அங்க வந்து குண்டு வைக்க ட்ரை பண்ணேன், நான் இங்க குண்டு வச்சேன், நாங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணணும், இந்த வந்து மசூதியை உடைக்க பிளான் பண்ணணும், இத்தனை இடத்துல குண்டு வச்சேன், இதை நான் பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு நீதிமன்றங்கள்ல பிரமாண பத்திரங்களை தாக்கும். இது இன்னும் சொல்ல போனா இப்படிப்பட்டவங்க எல்லாம் நீதிமன்றங்கள்ல பிரமாண பத்திரங்களை தாக்கல் செஞ்சாங்களே, அப்படிப்பட்டவங்க யாருடா?
அவனை இதெல்லாம் செய்ய சொன்ன நீங்க யாரு? நீ யாரு? தேசப்பற்ற பற்றி நீ பேசலாமா? சாவர்கருக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்? யாரா அந்த ஆளு? டேய், மன்னிப்பு கேட்டவன்டா ஆங்கிலேயன்ட்ட. மானே பூந்தேனே மயிலே என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு நான் சிறந்த அடிமையா இருப்பேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டவன்டா அவன். நாங்க அப்படி இல்ல, நின்னோம், நெஞ்ச காமிச்சுக்கிட்டு நின்னோம். அதனால வந்து வீரத்தின் அடிப்படையில் செத்து போயிருக்கோம், மாற்று கருத்து இல்ல. எங்க தாத்தன் திப்பு சுல்தான் வந்து ஆங்கிலேயனை நான் வந்து விரட்டுற வரைக்கும் நான் வந்து மெத்தையில படுக்க மாட்டேன் அப்படின்னு பாயில படுத்து கிடந்தாரா. முன்னாடி நின்று உயிரை கொடுத்த மாவீரன்டா. எங்க ஒவ்வொரு தாத்தனையும் நான் சொல்றேன், அப்படிப்பட்ட வழி வந்தவங்கள எந்த அடிப்படையில நீங்களாம் தீவிரவாதின்னு சொல்றீங்க? அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் எந்த இடத்துலயாவது தகுதி இருக்கானா? இல்ல. டேய், கொரோனா வந்தப்ப சொந்த பந்தமே கிட்டக்க வர பயந்துச்சுடா. சொந்த பந்தமே கிட்டக்க வர பயந்துச்சு, சொந்த பந்தமே கிட்டக்க வர யோசிச்சு, சொந்த பந்தமே கிட்டக்க வர தயக்கப்பட்டுச்சு. அப்படி அந்த நேரத்துல செத்து போன எத்தனையோ இந்து சமுதாய உடல்களை கூட இருந்து அடக்கம் செஞ்சு கொடுத்த என் இஸ்லாமிய சகோதரனை பத்தி, அவங்களுக்கு கையெடுத்து கும்பிடுற என் இஸ்லாமிய சகோதரனை பத்தி எப்படிடா நீ தீவிரவாதின்னு சொல்ற? சொல்றதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு? அண்ணன் சொன்னது போல இன்னைக்கும் சரி, ஒரு இடத்துல வந்து உடம்புக்கு முடியல ஆக்சிடென்ட் அப்படின்னா இத்தனை பாட்டில் வந்து ரத்தம் வேணும் அப்படின்னா எப்பா பாய்க்கு போன போடுப்பா, நமக்கு அவர் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊருக்கு ஊரு தங்களுடைய வந்து உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியனை பத்தி நீ எப்படா தீவிரவாதின்னு சொல்ற? எப்படி? இதற்கான தைரியம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு? இதற்கான துணிச்சல் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு? நாங்கெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுனாலயா? இப்ப சத்தியபிரபு மாதிரி அங்கங்க பேச ஆரம்பிச்சிருக்கோம். விரைவில் தமிழ்நாடு முழுக்க பேசுவோம். என் அண்ணன் தம்பிங்க கூட நின்னு பேசுவோம். அவங்க கூட நின்னு சனநாயக சண்டை செய்வோம். நல்லா குறிச்சுக்கோங்க, சனநாயக சண்டை, சனநாயக சண்டை செய்வோம். வீதிக்கு வருவோம், களத்துக்கு வருவோம். பாபர் மசூதி இடிப்பு என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இழைக்கப்பட்ட அநீதி இல்ல, இந்துக்களுக்கும் இழைக்கப்பட்ட அநீதி, சனநாயகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இந்திய அரசியலமைப்புக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இன்னும் சொல்ல போனா மதச்சார்பற்ற இந்தியாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. இந்த மழை வந்தப்ப நம்ம அங்கங்கெல்லாம் பார்த்தோம், செய்தியில படிச்சோம், நானே வந்து நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஆனா இந்த பாய் ஆளுங்க மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை துன்பம்னா போதும், உடனே ஏதாவது இந்த மக்களுக்கு செஞ்சே ஆகணும்னு கிளம்புற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை தான் உங்களுக்கு வந்து திரு நபிகள் நாயகம் அவர்கள் கத்துக் கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். மனுஷனை மனுஷன் நேசிக்கணும், மனுஷனை மனுஷன் மதிக்கணும், மனுஷனை மனுஷன் ஒன்னா சமமா பார்க்கணுங்கிற அந்த கோட்பாடை தான் திரு நபிகள் நாயகம் அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் கத்து கொடுத்திருக்காரு. இதுதான் RSSக்கு பிடிக்கல. இப்ப நம்ம இவரு சொன்னாப்ல சீமானு சங்கினால் நண்பன் அப்படின்னு சொன்னாப்ல. ஆக்சுவலா சங்கினா யாரு தெரியுங்களாங்க? சாதின்னு இருக்குன்னு சொல்றவன் சங்கி, சாதி வேணும்னு சொல்றவன் சங்கி, இங்க வந்து மத கலவரமும் சாதி கலவரமும் இருக்குன்னு சொல்றவன் சங்கி, இதெல்லாம் செய்யறவன் சங்கி, நிறைய இடங்கள்ல குண்டு வைக்க தூண்டுறவன் சங்கி, நிறைய இடங்கள்ல குண்டு வச்சவன் சங்கி. இதெல்லாம் நான் ஒண்ணும் சும்மா சொல்லலைங்க, எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கு. பிரமாண இது இன்னும் சொல்ல போனா பிரமாண பத்திரங்கள் மூலியமாக நீதிமன்றங்கள்ல தாக்கல் செய்யப்பட்ட வாக்குமூலங்கள் இருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடிய செய்ய சொல்றவன் அண்ணன் தம்பியா இருந்தாலும் சங்கருத்து போங்கன்னு நினைக்கிறவன் தான் சங்கி. இதை நான் இங்க இருந்து சொல்லிக்கிறேன், சீமான்ட்ட சொல்லிக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு பாலிடிக்ஸுக்கு, இப்போ ஒருத்தர் வந்திருக்காருங்க விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு அரசியலுக்கு. அவர் வந்ததெல்லாம் தப்பு இல்ல. அதான் பாருங்க, RSS வந்து எப்படிலாம் ஒரு ஆட்களை வந்து ட்ரிகர் பண்ணி தள்ளுதுன்னு பாருங்க. இதெல்லாம் நாம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவர் ஃபர்ஸ்ட் சொல்றாரு, நான் பெரியாரை ஏத்துக்கிறேன், ஆனா பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நான் ஏத்துக்கல. எப்பா உன்னைய மாதிரி ஒரு அறிவாளியை நான் பார்த்ததே கிடையாது. ஆக்சுவலி பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கைன்னா என்ன? அவர் என்ன சும்மா சாமி இல்லைன்னாரா, கடவுள் இல்லைன்னாரா? அவர் என்ன சும்மா அதெல்லாம் போட்டு உடைக்கணும்னாரா? என்ன சொன்னாரு? மனுஷன் மனுஷன் சமமா நிக்க முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, போக முடியல, பார்க்க முடியல, தண்ணி குடிக்க முடியல. இப்ப இதுக்கெல்லாம் எதிராக காரணம்னா சாதிங்கிறான். அப்ப அந்த சாதிக்கு எதிராக காரணம்னா மதங்கிறான். அப்ப அந்த மதத்துக்கு எதிராக காரணம்னா வேத புராணங்கள் தான். அப்ப அந்த வேத புராணங்களுக்கு எதிராக காரணம்னா கடவுள் தான். அப்படிப்பட்ட கடவுளே தேவை தூக்கி போடு, தேவை இல்ல. அப்ப எந்த கடவுள் வந்து எல்லாரும் சமம்னு சொல்லுதோ அப்படிப்பட்ட கடவுளை வச்சுக்குவோம். இததானையா சொன்னாரு. இந்த அடிப்படை புரிதல் கூட விஜய்கிட்ட கிடையாது. அடுத்தது நல்லா பாருங்க, ஒரு கையில குரானை வாங்குறாரு, இன்னொரு கையில பகவத்கீதையை வாங்குறாரு. வாயால அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பத்தி ரொம்ப தீர்க்கமா பேசுறாரு. இது மூணும் ஒண்ணுக்கு எவ்வளவு பெரிய முரண் பாருங்க. அதாவதுங்க, குரான்ங்கிறது வந்து அடிப்படையில ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு சொல்ற ஒரு விஷயம். அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து இதற்கெல்லாம் காரணமான இதெல்லாம் ஒழிக்கணும், இதெல்லாம் தூக்கி போட்டு கொளுத்தணும்னு சொன்னவர். இன்னும் சொல்ல போனா சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக போராடிய அதனை சார்ந்த சட்டத்தை இயற்றியவர்.
இவன் கையில இன்னொன்னு வச்சிருக்கானே பகவத்கீதை. அந்த வந்து பகவத்கீதை என்ன சொல்லுது? 4 ஜாதியும் 4000 வர்ணமும் நான் தான் படைச்சேன், அதை படைச்ச என்னாலையும் நினைச்சாலும் மாத்த முடியாதுன்னு இவன் சொல்ற கிருஷ்ண பரமாத்மா சொல்றதா அந்த வந்து புத்தகத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்கள்லாம், அதாவது அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். அந்த அந்த பகவத்கீதை புத்தகத்துல அதுல என்ன சொல்லுதுன்னா, பெண்கள்லாம் வந்து பாவ யோனியில் இருந்து பிறந்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த கீதையில இன்னொரு வாசகம் ஒண்ணு வரும். என்னன்னா, இந்துத்துவாவுக்கு வந்து அடிப்படையா இருக்கக்கூடியது எது அப்படின்னா மனுசாஸ்திரம். அந்த வந்து புத்தகத்தை படிக்கவே முடியாது. அதுல பாத்தீங்க அப்படின்னா பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பெண்கள் இவங்களெல்லாம் ரொம்ப கேவலமா பேசியிருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை பகவத்கீதையில இந்த மாதிரி வந்து, டே அர்ஜுனா, நான் இந்த கீதையை உனக்கு சொல்றதுக்கு முன்னாடி மனுக்கிட்ட தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள் இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் எதிராக இருக்கக்கூடிய இந்த வந்து பகவத்கீதைய விஜய் வச்சுக்கிட்டு எப்படி அம்பேத்கர் அவர்களையும் பேச முடியுது, எப்படி இந்த கையில வந்து பகவத்கீதையை வாங்க முடியுது, இது என்ன விதமான அரசியல் அப்படின்னு உங்களுக்கு புரியாம இருக்கலாம். இதற்கு பின்னணியில் இருப்பதும் RSS. இதற்கு பின்னணியில் இருப்பதும் RSS. ஏன்னா சீமான் இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டுட்டாரு, சீமான் அம்பலப்பட்டுட்டாரு. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சீமானை பத்தி நான் Facebookல யூடியூப்ல எல்லாம் நான் பேசுவேன். நான் அந்த பக்கம் இருந்தேன். அப்ப எனக்கு RSSல விபாக்ல கூப்பிட்டு எனக்கு வந்து பஞ்சாயத்து வச்சாங்க. ஜி சத்யபிரபுஜி, நாம சீமானை பத்தி பேச வேணாம் ஜி, ஏன்னா வந்து சீமான் ஜி நம்ம ஆளு, அவர் படிப்படிப்படியா நம்ம சித்தாந்தத்தை பேசுவாரு அப்படின்னாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, திருநூறு வச்சிருப்பாரு, முருகன் முப்பாட்டம்பாரு, அங்க போவாரு, சாமி கும்பிடுவாரு, இந்துத்துவ இயக்கத்தோட பயங்கரமா பேசுவாரு, இடஒதுக்கீடுலாம் கூடாதுன்னு சொல்லுவாரு, எல்லாரும் சமம்னு சொல்லுவாரு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் RSS அஜெண்டாவை இந்த பக்கம் நின்னு பேசுவாரு. இப்ப சீமான் முழுக்க முழுக்க வந்து அம்பலப்பட்டுட்டதுனால இப்ப அடுத்தது யாருன்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் வந்து எப்பா சாமி என்னை ஆள விட்டா போதும் தான் சொல்லி டவுசரை கலந்துட்டு ஓடிட்டாப்புல. இப்ப அந்த இடத்துக்கு யாரா வேணும்னா விஜய். இப்ப வந்து விஜய வந்து இன்னைக்கு கூட பாருங்க, டிசம்பர் 6ஆம் தேதி பகவத்கீதை வாங்கின இந்த புத்தகத்தால அந்த விஜயை வச்சு இன்னும் சொல்ல போனா அந்த அம்பேத்கர் அவர்கள் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை வந்து இன்னைக்கு வந்துங்க இது அந்த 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 புத்தகத்தை வந்து வெளியிட வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. அப்ப நம்ம ஸ்டேட்ல வந்து அண்ணன் சொன்னாங்க, இந்த மண்ணுல வந்து அவ்வளவு சாதாரணமா வந்துட முடியாது. ஆனா அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க, ஆல்ரெடி வந்தாச்சு, சேரை போட்டாச்சு, எங்க வந்து காலை குத்த வச்சு உக்காந்தாச்சு. யார் யார என்னென்ன செய்யணும், யார் யாரை அடிச்சுக்க விடணும், எந்த ஊர்ல என்ன பிரச்சனை, எங்க எது பிரதானமா இருக்கு, யாரை தூக்கணும், யாரை தொடணும், எவனை தொட்டா எவன் அங்க போய் அடிப்பான், அப்படி அடிச்சா அங்க என்ன ரியாக்ட் ஆகும், அங்க இருந்து என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற அஜெண்டாவை இன்னும் 10 வருஷத்துக்கு தேவையான அஜெண்டாவை ஆல்ரெடி போட்டாச்சு. அப்ப இதெல்லாம் பார்த்து நாம என்ன செய்ய போறோம்?
அப்ப இதெல்லாம் பார்த்து நாம என்ன பண்ண போறோம்? அப்ப இதற்கெல்லாம் நாம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா தீர்க்கமான போராட்டங்கள் அவசியம். அது வந்து வெறுமனே வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் நடத்தக்கூடிய போராட்டமா இல்லாம இப்படி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், இங்க இருக்கக்கூடிய சனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் ஒரு இந்தியர்களாக, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தமிழர்களாக இணைந்து போராட்டங்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவா உள்ளிட்ட நரேந்திர மோடி கும்பல்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நாங்களும் தேவைப்பட்டால் அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற கோஷத்தை சொல்ல தவற மாட்டோம். இதற்கு மேலும் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தேவைப்பட்டால் நாங்களும் அவர்களுடன் சேர்ந்து, இது தேவைப்பட்டால் நாங்களும் அவர்களுடன் சேர்ந்து அல்லாஹு அக்பர் என்ற கோஷத்தை சொல்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். அதற்கு ஒரு பொழுதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப எங்க அண்ணனுக்கு பேசினா தீவிரவாதின்னு சொல்ற, சத்தியபிரபு பேசுறேன், என்ன சொல்லுவ? நான் கேக்குறேன், என்ன சொல்லுவ நீ? இப்ப அப்படி வச்சா எனக்கு என்ன பேர் வைப்ப? நான் இந்து தான், இங்க பாரு, நான் இந்து தான், பொட்டு வச்சிருக்கேன், இங்க பாரு, இங்க பாரு, கயிறு கட்டியிருக்கேன். காலையில கரடி முனியப்பன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டேன். மதியானம் வந்து எங்க அண்ணனுக்கு கொடுத்த மாட்டுக்கறி பிரியாணியை சாப்பிட்டேன். சாயந்தரம் வந்து நியாயத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க நான் நிக்கிறேன், மாட்டுக்கறி தின்னுட்டு வந்தா நிக்கிறேன். நான் இந்து தான், நான் வந்து முஸ்லீம் இல்ல, இந்து தான். நீ சொல்ற இந்து தான். கையில வந்து கயிறு கட்டியிருக்கேன், இங்க பாரு பொட்டு வச்சிருக்கேன், சாமி கோயிலுக்கு போவேன், எல்லாமே செய்வேன். இப்ப எனக்கு என்ன நீ பேர் வைப்ப சொல்லு? நீ பண்ண ஒவ்வொரு அராஜகத்தையும் நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன், நான் பேச தயாரா இருக்கேன், நான் கேள்வி கேட்க தயாரா இருக்கேன். எனக்கு என்ன நீ பேர் வைப்ப சொல்றா? என் அண்ணன் தம்பிக்கு பேசினா தீவிரவாதிக்கிற, என் அண்ணன் தம்பிக்கு பேசினா தேச விரோதிக்கிற, என் அண்ணன் தம்பிக்கு பேசினா தேசத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்கிற, என் அண்ணன் தம்பிக்கு பேசினா ஏய் நீ முஸ்லீம்டா, உனக்கு இந்த நாட்டுக்கு என்னடா சம்பந்தம், நீ யாரா கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்ற. கேட்கறது சத்தியபிரபு போன்ற ஒவ்வொரு இந்துவும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நாங்க கேட்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன், உன்னை பார்த்து கேள்வி கேட்கிறேன், பாஜகவுக்கு இந்தியாவுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? RSS இந்தியாவுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? பார்ப்பனியத்துக்கு இந்தியாவுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? உன் கலாச்சாரம் வேற, என் கலாச்சாரம் வேற. என் சாமி ஆட்டுக்கறி திங்கும், என் சாமி மாட்டுக்கறி திங்கும், என் சாமி கோழிக்கறி திங்கும், என் அண்ணன் தம்பி குடிக்கிற சாராயத்தை குடிக்கும். நான் வச்சு படுப்பேன், நான் சோறு திம்பேன், நான் அங்கேயே வந்து படுத்து எந்திரிப்பேன். ஆனா நீ சொல்ற சாமி தீட்டும்ப, நீ வந்தா போனா தீட்டும்ப, போனா தீட்டும்ப, பார்த்தா தீட்டும்ப, கும்பிட்டா தீட்டும்ப, உள்ள வந்தா தீட்டும்ப, கறி கூடாதும்ப, சைவம்ப, மாலை போட்டு போகணும்ப, இது ஏன் ரொம்ப பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு உண்டுன்னு சொல்ற? உனக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்? நான் கேட்கறேன்டா. கேட்கறது வந்து அதாவது கேட்கறது வந்து இது அதாவது கேட்கறது வந்துங்க இங்க கேட்கறது வந்து முகமது சாதிக்கோ இல்ல வந்து இன்னும் சொல்ல போனா, இது இன்னும் சொல்ல போனா இங்க கேட்கறது வந்து ஆண்டனியே கிடையாது. கேட்கறது சத்தியபிரபு, உனக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ யாரு முதல்ல? என் நாட்டு தேச விடுதலைக்காக நீ எங்கடா போராட்டம் பண்ணிருக்க? நீ சொல்ற சாவர்கர் வந்து, நீ சொல்ற சாவர்கர் போராட்டம் செஞ்சானா? சாவர்கர் என்ன வேலை செஞ்சா சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? தன்னுடைய சிஷ்யனான கோட்சே வந்து காந்தியை கொன்னது யாரா? யாரா காந்தியை கொன்னா? நம்ம தேசத்தினுடைய, நம்ம வந்து தேசத்தினுடைய தந்தைன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியை கொன்னது யாரா? அதனை கொன்ன சித்தாந்தம் எதுடா? அவரை கொன்ற அந்த சதிச்சைகள் எதுடா? அவரை கொன்ற அந்த மக ஆயுதம் எதுடா? அதுதான் RSS, அதுதான் பார்ப்பனியம், அதுதான் இந்துத்துவா. அன்னைக்கு ஆரம்பிச்ச வெறி 1992ல இதே நாள் என் அண்ணன் தம்பிகளுடைய பாபர் மசூதியை இடிச்சு இன்னைக்கு இந்த நாளை கருப்பு நாளா ஆக்கி இந்தியாவை உலக நாடுகள் மத்தியில, இது இந்தியாவை, இந்தியா உலக நாடுகள், இது இந்தியாவை இங்க இருக்கக்கூடிய உலக நாடுகள் மத்தியில வெட்கக்கேடு தலைகுனிய வச்சிருக்கீங்களா?